இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு சின்ன ஒரு செயல். இந்த செயல் இன்றைய தியானத்தினுடைய கருப்பொருள் அப்படின்னு வச்சுக்கலாம். சாதா பேனா தான் அது. இந்த பேனாவை வைத்து ஒரு செயல். வேதியர் இல்லையா, கேட்டகிஸ்டிக் பிள்ளைங்களுக்கு சொல்லி பிள்ளைகளுக்கு மறைக்கல்வி போதிக்கின்ற பொழுது இப்படி சின்ன சின்ன துணை கருவிகளை, டீச்சிங் எய்ட்ஸ், டீச்சிங் எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்துறது எங்களுடைய பழக்கம். அந்த பழக்கம் இப்பயும் வருது. சரி, உங்களுக்காக இது பேனா தான் அது. இதை பார்த்துக்குங்க. சும்மா ஒரு வேலை வச்சுக்கிட்டு நீங்கள் சிகரெட் பிடிக்கிறது ரொம்ப தப்பு, சிகரெட்டு உடம்புக்கு ரொம்ப கெடுதி, அதெல்லாம் வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாது. சிகரெட் பிடிச்சா உடம்பு எல்லாம் நிறைய பார்ட்ஸ்லாம் டேமேஜ் ஆகும், ரொம்ப தப்பு, சிகரெட் பிடிக்காதீங்க, ஓகேவா? இவ்வாறு ஒருவர் சிகரெட்டை வாயில் வைத்துக்கொண்டு புத்திமதி சொன்னால் அது எந்த அளவுக்கு தவறான காரியமோ, இந்த கருவைத்தான் ஏசப்பா இன்றைக்கு சொல்லுகிறார். பிறருக்கு புத்தி சொல்லும் இடத்துல இருக்கிறவர்கள், பிறருக்கு நல்வழி காட்டும் நிலையிலே இருக்கிறவர்கள், அல்லது தலைமை ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள், உங்களை பார்த்து பிறர் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறவர்கள், முதலில் உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க சொல்ற வார்த்தை அடுத்தவர்களுக்கு வேத வாக்காக மாறப்போகிறது. நீங்கள் காட்டுகின்ற வழி அடுத்தவங்களுக்கு நல்ல பாதையை கற்பிக்கிற ஒரு வார்த்தையாக இருக்க போகுது. அப்பொழுது அந்த வழியில் நீங்கள் பயணிக்கின்ற நபராக இருக்க வேண்டும். இயேசு பழக சொல்றாரு பாருங்க பார்ப்போம். உன்னுடைய கண்ணில் இவ்வளோ பெரிய மரக்கட்டையை வச்சுக்கிட்டு இன்னொருக்கிட்ட போயிட்டு உங்கள் கண்ணில் ஒரு தூசி இருக்குதுங்க, நான் எடுத்து விட வரேன்னு என்று எப்படி கேட்க முடியும்? கேட்டால் அது எப்படி சரியாகும்?
உன் கண்ணுல தான் இவ்வளோ பெரிய மர கட்டையை வச்சுக்கிட்டு இருக்கே, உனக்கு எப்படி கண்ணு தெரியும்? சரிங்களா? அப்போ அந்த நிலையில இருக்கின்ற நீ அடுத்தவனுக்கு என்ன பண்ற? நீ புத்தி சொல்ற, நான் உங்க தூசி எடுத்து விட்டுமா, உங்க கண்ணில் தூசி இருக்குது என்று நீ எவ்வாறு சொல்ல முடியும்? என்ன சொல்ல பாருங்க பார்ப்போம். குருட்டு வழிகாட்டிகளே, அவருடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் இன்னொருவருக்கு எப்படி வழிகாட்ட முடியும்? முன்ன சொன்ன மாதிரி தான் இல்லையா, அந்த சிகரெட் மாதிரி வச்சுங்களேன். நான் தீராத புகைப்பிடிக்கும் பழக்கத்திற்கு அடிமையான நான் இன்னொருவரை பார்த்து நீ வந்து புகைப்பிடிக்காதப்பா, உடம்பு கெடுதுன்னு எப்படி என்னால் சொல்ல முடியும்? ஆண்டவர் இதைத்தான் இன்றைக்கு சொல்லுகிறார். முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். முதலில் மனிதன் தன்னிடத்தில் இருக்கின்ற தவறை, குற்றத்தை, குறைகளை, பாவத்தை உணர வேண்டும். அப்படி கிடையாது இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிற பாவத்தெல்லாம் நான் மூடி மறைச்சு புதைச்சி வச்சுக்குவோம். அடுத்தவனை குற்றம் சொல்ல முன்ன வந்து நிற்போம். நமக்கு இருக்கிற குற்றத்தில் அப்புறம் நம்ம அப்படியே மூடி புதைச்சி அப்படியே மூட்டை கட்டி பதுக்கி வச்சுக்குவோம். ஆனால் அடுத்தவனை தீர்ப்பிட, அடுத்தவனுக்கு பஞ்சாயத்து சொல்ல முன்ன வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம உட்கார்ந்துக்கிட்டு இருப்போம். இப்படி இருக்கிறவர்கள் குருட்டு வழிகாட்டிகள். உங்களால் இன்னொருத்தருக்கு புத்திமதி சொல்ல தகுதியற்ற, நீங்கள் தகுதியற்ற நடுவர்கள் அப்படின்னு சொல்லலாம். முதல் வாசகம் பாருங்க. தூய பவுல் திமோத்தேயு தன்னுடைய ஒரு ஆயர் திருமடம்னு சொல்லுவாங்க. அது திமோத்தேயு ஒரு பகுதி ஆயராக இருப்பார். அவர் தான் நியமிப்பார். அந்த திமோத்தேயுவுக்கு புத்திமதி சொல்லி கடிதம் எழுதுறார். திமோத்தேயு, நான் யார் தெரியும், இப்போ என்ன நீ இப்போ நல்லா பெருசாக குருன்னு பாராட்டுறீங்க, இறைவா நட்சத்திரம் என்ன பெருமையாக பேசுறீங்க, நான் யார் தெரியுமா? நான் கிறிஸ்துவுக்கு நான் கிறிஸ்துவை துன்புறுத்தினேன், கிறிஸ்துவை பழித்துரைத்தேன், இழிவுபடுத்தினேன். திருத்தூர் 9 பாருங்க பார்ப்போம். தமஸ்கு நகருக்கு போறாரு. ஏன்? எவனெல்லாம் இயேசுவை பின்பற்றுகிறான் அவனெல்லாம் தண்டிக்க கொலை பண்ண போறாரு, துன்புறுத்த போறாரு. அப்ப பாரு, இயேசு பெயரை யாரும் உச்சரிக்க கூடாது. அதான் பவுலுடைய நோக்கமா இருந்துச்சு. அப்படி கிறிஸ்துவை எவன் பின்பற்றுகிறான் அவனையெல்லாம் கொன்று ஒழிக்க லெட்டர் வாங்கிட்டு போன அவரைத்தான் ஏசப்பா தடுத்து ஆட்கொள்கிறார். சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துறேன்னு சொல்றார்.
சகோதரர்களே, பவுல் தன்னிடக்கிற குறையை சொல்றாரு பாருங்க. இங்க நான் அப்படிலாம் இருந்தேன், நான் பாவத்தில் இருப்பிடமா இருந்தேன், இயேசுவை துன்புறுத்தினேன், இழிவுபடுத்தினேன், கேவலப்பா பேசினேன், இயேசுவுக்கு எதிராக செயல்பட்டேன். அப்படி பாவியாக இருந்த என்னை கடவுள் என் மேலே இரக்கம் வச்சு என்னை அழைச்சார். அதை போல ஒவ்வொருவரும் தன்னிடத்தில் உள்ள பாவங்களை, குற்றங்களை, குறைகளை நினைத்து தன் பாவியை எவன் ஏற்றுக்கொள்கிறானோ அவன் தான் உண்மையான வழிகாட்டியாக இருக்க முடியும். அதை விடுத்து என்கிட்ட எந்த பாவமும் கிடையாது, நான் பரிசுத்தவான், நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அப்படியே என்ன பண்ணலாம், அங்கே அப்படியே கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்க மாதாசுரம் தூக்கி உட்கார வச்சு இவங்க தூக்கி உட்கார வச்சிடலாம். அப்படியே இப்படிதான் பேசுவாங்க. நான் புனிதரிலும் புனிதர் நான் என்று சொல்லி மற்றவர்களை குறை சொல்வதற்கு முன்ன போய் நிற்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு சவுக்கடிதான் இன்றைய வாசகம். சோசர்களே, நாம் சிந்திச்சு பார்ப்போம். இதை போல குருட்டு வழிகாட்டிகளாக, கண்ணிலே மரக்கட்டை உள்ள வழிகாட்டிகளாக நாம் இருக்கிறோமா, இருந்திருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அப்படி இருந்தால் அந்த தருணத்துக்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே, நான் பிறருக்கு முன் உதாரணமாக விளங்குறதுக்கு நான் என்னுடைய குற்றம் குறைகளை ஏற்று மனம் வருந்தி நான் மனம் மாற ஃபர்ஸ்ட் அதான் முக்கியம் இல்லையா? நான் முதல்ல மனம் மாற எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம். எனவே நாம் வழிகாட்டுகிற நானே இது கெட்ட வழியில் நடக்கக்கூடாது. அவருடைய வார்த்தை இது. சகோதரர்களே, ஒரு குடும்பத்தில் தலைவன் தலைவியாக இருக்கலாம். ஒரு ஆஃபீஸில் ஒரு 10 பேருக்கு ஒரு வழிகாட்டுற ஸ்தானத்தில் நம்ம இருக்கலாம். ஒரு கேப்டனாக இருக்கலாம். ஒரு பள்ளிகளில் 10 பேருக்கு பாடம் சொல்லித்தர ஆசிரியராக இருக்கலாம். ஏன் படிக்கிற பிள்ளைகளை கொண்டு இருக்கலாம். ஒரு ஸ்கூல் கிளாஸில் லீடராக இருக்கலாம். ஒரு 10 பிள்ளைகளுக்கு 2 வயசு மூத்தவனாக இருக்கலாம். உங்க கூட சின்ன சின்ன பிள்ளைங்க உனக்கு பழக்கமான பிள்ளைங்களா இருக்கலாம். உன்னை பார்த்தவர்கள் மாறுகின்ற அந்த நிலையில கூட நீ அந்த ஸ்தானத்தில் இருக்கலாம். அப்படி இருந்தால் முதலிலே நாம் திருந்த ஆண்டவர்கிட்ட வேண்டும். உன் கண்ணில் மரக்கட்டை இருக்குதா? உன் கண்ணில் ஒரு தூசி துரும்பு இருக்குதா? முதலே அதனை அகற்ற ஆண்டவர்கிட்ட வேண்டும். ஆண்டவரே, இங்க பாருங்க, நான் கண்ணு தெரியாமல் இருக்கிறேன்ப்பா, நான் பாவத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். முதல்ல நான் இந்த பாவ வழியை விட்டு, இல்லையா, இந்த மரக்கட்டையின் துன்ப துயரத்தை, பாவத்தை நான் முதல்ல தூக்கி வெளியே போட எனக்கு கிருபை செய்யுங்க வேண்டுவோம். அவ்வாறு செய்தால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நாம் புனிதமடைந்தால் அப்பதான் நாம் பிறருக்கு உப்பாக, ஒளியாக, வழிகாட்டியாக மாற முடியும். இல்லை என்றால் அன்னைக்கு பரிசேயர் வாழ்ந்தாங்கல்ல, வெளிவேடக்காரரே உங்களுக்கு ஐயோ கேடு, நீ என்ன பண்ற? வெள்ளை வெள்ளையேன்னு ஆடை போட்டுக்கிற, அழகா இடுப்புல ஒரு கொஞ்சம் ஒரு கயிறு கட்டிக்கிற கொஞ்சம் இல்லையா, இடுப்பு அந்த கயிறு தான் இறுக்கி என்ன பண்ற நீ? உன்னை வெளியே வெள்ளை வெள்ளையா காட்டிக்கிற. ஆனா நீ வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை. அந்த காலத்துல நான் சொல்றேன், திரும்ப சொல்றேன் பாருங்க. அந்த காலத்துல இஸ்ராயல் மக்கள் புதிய பிணத்தை ஒரு கல்லறையில வச்சாங்க வச்சுங்களேன், அங்க ரொம்ப நாத்தம் அடிக்கும், புழு பூத்து நாத்தம் அடிக்கும் இல்லையா, புதிய பிணம் அழுகும் பொழுது அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த கல்லறையில வெள்ளை வர்ணம் அடிச்சு வச்சிருவாங்க. அப்படி அதை பார்க்க யாரும் நாத்தம் அடிக்கும். அப்புறம் அப்போ அந்த இது இங்க உள்ள புது பணம் இருக்குது என்பதை வெளி காட்டுவதற்காக என்ன பண்ணுவாங்க, அந்த கல்லறையில வெள்ளை பூசி வச்சிருவாங்க. அப்ப தூரந்து பார்த்தாலே தெரியும், ஓ அந்த கல்லறையில புது பணம் இருக்குது, நாத்தம் அடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அவங்க வேற வேறையா ஒதுங்கி போவாங்க. வெள்ளை அடிச்சு கலரை இல்லையா, அது வெள்ளை வெள்ளை வர்ணம் பூசுற கலரை யாருன்னா உள்ள அழுகி போன பணம் இருக்குது, உள்ள பூத்து போய் புழு கிடக்குது, வெளியே வெள்ளையா இருக்குது. இதைத்தான் இயேசு என்ன பண்ணுவாரு, பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் மற்றவர்களுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் சொல்லுவார். இதை போல நீ இருக்கிற, எப்படி ஒரு கல்லறையில உள்ள புழுத்து போன அழுகி போன நாத்தம் உள்ள இதை வச்சுக்கிட்டு வெளியே கல்லறை வெள்ளையா இருக்குதோ, அதே போல நீ என்ன பண்ற, உன் கண்ணில் மரக்கட்டை, உன் கண்ணில் தூசி, உன் கண்ணில் அழுக்கு, உன் வார்த்தையில சுத்தம் இல்லை, உன் வார்த்தையில சரியில்லை, நீ பாவத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு பிறரை போய் பாவம் செஞ்சா எப்படி சொல்லுவ நீ? அந்த வார்த்தையை இயேசு நம்மை பார்த்தும் கேட்கிறார் சகோதரர்களே. எனவே நாம் நல்வழியிலே வாழ முயற்சிப்போம், பிறகு வழிகாட்டுகளாக வாழ முயற்சிப்போம். நான் சந்திப்போம்.